சொல்றா. ஸ்ரீரங்கத்துக்கு வந்தார்ல, திருவரங்கத்துக்கு ஐயா மோடி, ராமேஸ்வரம் போனார்ல ஐயா மோடி, தனுஷ்கோடி போனார்ல, ஏன் ஒரு தடவை கூட என் திருச்செந்தூருக்கும் பழனிக்கு வர்றதில்ல சொல்றா. சராவிரா சோக்கால்டு இந்திரா என் முருக இந்து கடவுளா இல்லையாடா சொல்ற. என்ன ராஜா நீ சரியான வீரன், வாடா என் பாட்டன் பெருவுடையார் கோயிலுக்கு வாடா, தஞ்சை பெரிய கோயிலுக்கு வந்து ஏய் வா பாப்போம். ஏய் என் பாட்டன் கட்டிய பெருவுடையார் கோயில்ல தலவாச வழியே உள்நுழைந்து போய் வழிபட்டு விட்டு ஒருத்தன் நிக்கிறேன்னா அவன் பேரை நான் தான் நிக்கிறேன். ஒருத்தனும் கிடையாது. ஒரு சிங்காதி சிங்கம் இந்த நாட்டில் இருக்கிற ஒரு அரசியல் தலைவனை நான் சவால் விடுறேன்டா என் தலைவனானிட்டு தலைவாச வழியே உள்ள போய் கோயில சாமி கும்பிட்டு வர சொல்ல. எப்படி எப்படி ஏன் தோத்து போயிருவோம், செத்து போயிருவோம். ஒரு தடவை இந்திரா காந்தி வந்திருக்காங்க, பதவி போயிடுச்சு. அங்க போய் சாமி கும்பிட்டா பதவியை பறிச்சு போடுவாரு எங்காலு. நான் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை போட்டியிடும் போது ஆட்சியை எப்படி வர நடத்துவேன், தேர்தல் அறிக்கை இல்ல, எலெக்ஷன் மேனிபெஸ்டோ இல்ல, எப்படி ஆட்சி நடத்துவேன்னு செயல்பாட்டு வரைவு முன்னூத்தி இருபது பக்கம் எழுதி கொண்டு போய் சாமி கும்பிட போனேன். அவன் கோயில வச்சு, டேய் உலகம் பூரா நடந்து படையை நடத்தி உலகத்தை வென்றா, உள்ளூர் அடிமையாயிருக்கு, உன் பேரை வெல்றதுக்கு நிக்கிறேன், எனக்கு சப்போர்ட் பண்ணு பிளீஸ் அப்படின்னு என் குலதெய்வத்தை தான் கும்பிட்டு இருக்கேன். ஆனால் அவன் உலகம் பூரா வென்ற பெரும்பாட்டன். என் தலைவனே சொல்லிட்டாரு, அவன் கொடியை தாண்டா நான் எடுத்து வச்சிருக்கேன் பேரன்ட்டு. அப்புறம் அவர் கொடியைத்தான் நான் வச்சிருக்கேன், அந்த புலி கொடி. அதனால நான் போய் கும்பிட்டேன். அங்க இருந்தார்ல குரு குருமார், சீமா யாருமே வரமாட்டாங்களே சீமா, நீங்க நேரா தலைவாச வழியே உள்ள வந்துட்டீங்களே, எல்லாம் தூர நின்று தானே கும்பிட்டு போங்க, என்ன பிரச்சனையா? அதனால ஆட்சி கலைஞரும் என்றதே இல்லையே, அதனால செத்து போயிருவாங்க. நான் கேட்டேன் அந்த குருக்கள்கிட்ட சொன்னேன், இங்க பாருங்க ஐயா, என் பாட்டனுக்கும் பகைவனுக்கும் தான் பிரச்சனை, பாட்டனுக்கும் பேரனுக்கும் ஒரு பிரச்சனை இல்லை. நீங்க நீங்க அதையெல்லாம் பத்தி கவலைப்படாதீங்க, நீங்க போய் வச்சு கும்பிட்டு அப்படி வச்சு கும்பிட்டு என் கையில கொடுத்துருங்க, நான் பாத்துக்கிறேன். மறுபடியும் மறுபடியும் திருப்பி போனேன். நான் வந்து அவனுக்கு ஒரு புன் சிரிப்பு, ஆஹ் பேர வர்றான். அங்க உடையாளூர்ல உலகம் பூரா கட்டி ஆண்ட என் பாட்டேன், உங்களால நம்ப முடியாதுடே, ஒருத்த கோபமா கத்துறேன்னா இதெல்லாம் பார்த்துட்டு நான் உயிரோட தீவிரவாதி ஆகாம இருக்கிறது பெரிய விஷயம்.
பயங்கரவாதி ஆகாம இருக்கிறது பெரிய விஷயம். நான் ஜனநாயகவாதியா இருக்கிற மாதிரி பாத்துக்கிறேங்க. அங்க போய் பாரு, உடையாளூர்ல என் பாட்டு எங்க பாரு, ஒரு சிவலிங்கம், அதான் அவரை புதைச்ச இடம்ங்கிறான். இங்க பாரு, இப்படி சாஞ்சிருக்கும். இப்போ வா, மேல ரெண்டு குச்சி, இங்க நாலு குச்சி, மேல இத்து உத்து போன ஒரு ஓலைக்கூரை. அங்க இருக்கிற எங்க ஐயா என்னை கையை பிடிச்சு அழுதாரு. என்னன்னு கேட்டேன். எப்படியாவது உன் பாட்டனுக்கு ஒரு மண்டபம் கட்டி விடுறா. அது சரி, இரு இரு. இப்ப யார்கிட்ட சொல்ல சொல்ற? கருணாநிதி சொல்லி அவர்கிட்ட சொல்லி கட்ட. ஆஹா, தலைவாச வழியே உள்ள நுழையாதாலும் என் பாட்டனுக்கு இதை கட்ட போறாரா? நான் சொன்னேன், இப்ப என்ன உன் பிரச்சனை? கட்டுறேன் இரு, கட்டுறேன். இத்தனை ஆயிரம் ஆண்டுக்கு மேல காத்திருந்தவர் அஞ்சு வருஷம் இருக்க மாட்டானா? வந்து கட்டுறேன் இரு, பேரன் கட்டுறேன் இரு, பேசாம இரு. அவன் கட்ட மாட்டான், கட்ட சொல்லு பாப்போம். அதே மாதிரி அவன் மயன் அரசேந்திரன் மிகப்பெரிய வீரன். ஏய், இந்து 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 கடல் இருக்கடா, சோழன் ஏரிடா, சோழன் லேக்குன்னு வரலாற்றுல பதிவு இருக்கு. சோழன் ஏரி கப்பலை சும்மா படகோட்டி விளையாடுற மாதிரி விளையாண்டு இருந்திருக்காங்க. உண்மையில நீ கிழக்கு கடற்கரை சாலை இருக்குல்ல, அது ராஜராஜ சோழன் பெருவீதி, அதுக்கு பேரு. இப்ப ராஜீவ்காந்தி சாலை, கருணாநிதி சாலை. நான் வந்தேன்னா அது ராஜராஜ சோழன் பெருவீதி. என்ன ராஜா ராஜா, ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை இருக்கு ராஜா. இன்னைக்கு ஓங்கால்ல பந்திருக்கு அடிக்கிற, நாளைக்கு எங்கால்ல பந்திருத்தா அடிப்பேன். நீ ஓடி ஓடி அடிச்சு கிட்ட போய் கோல் போடுவ, நான் இங்கிருந்து அடிச்சு ஸ்ட்ரைட்டா அனுப்புவேன் கோல். அதனால அவன் என் பாட்டை அரசேந்திரன், அவனும் அனாதைதான். இங்க போய் பாரு, ஒரு குடிஞ்சு குடி குடிச்சவர்ல கிடக்குறான். எங்க ஆத்தா, எங்க எங்க பாட்டி, எங்க பாட்டி வீரப்பெரும் பாட்டி, யாரு எனக்கு வீரமாகாளி தான் குலதெய்வம். அவளும் இப்படித்தான் கிடக்குறான். ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுக்கு முன்னாடி என் பாட்டன் கூன் பாண்டியன் கோயில் கட்டியிருக்கான். அந்த குரு சொல்றாரு, அப்பெருவுடையார் கோயில் உங்க ராஜராஜ சோழனுக்கு மூத்தவர் உங்க தாத்தா கூன் பாண்டியன், அவர் என் குலதெய்வம். அது கொஞ்சம் சிதறடம் வஞ்சிருக்கு. அவள்கிட்ட சொன்னேன், அப்பதா என்னை எப்படியாவது முதலமைச்சராக்கி விட்டுரு, நான் வந்து உனக்கு நல்லபடியா கட்டி கொடுத்துறேன் அப்படின்னு. அவ ஓகேடான்னு இருக்கான். அதெல்லாம் நீ ஒண்ணும் கவலைப்படாத, நீ ஓட்டே போ.